Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான ஒரு variety rice recipe தாங்க பார்க்க போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் டேஸ்ட்டாக சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மழை காலத்துக்கு வந்து பார்த்தோம்னா சளி, தொண்டை கரகரப்பு, இருமல் இது எல்லாமே விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரிக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மூணு முட்டை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு வந்து மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து பார்த்தோம்னா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. அந்த நிறம் மாறி கண்ணாடி பதம் வந்துச்சுன்னா போதும். இது கூடவே வந்து மஞ்சள் தூள் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த கண்ணாடி பதம் வந்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து வதங்கிருச்சு. இது கூ வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து நம்ம மூணு முட்டையை வந்து உடச்சி வச்சுருக்கோம். அதை வந்து அந்த வெங்காயம் பச்சை மிளகாயோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு ரொம்ப வந்து பொடிசாக வந்து நீங்கள் கிளறாமல் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக இருக்கிற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அடியும் பிடிக்காது. இப்போ பாருங்கள், முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ ஃபுல்லாமே வெந்துருச்சு. இது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் தாராளமாக வந்து நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் வந்து சாதம் எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு முப்பது செகண்டு போல் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து சாதம் வந்து கொஞ்சம் சூடாறி எடுத்து வச்சுருக்கோம். முட்டையில் சேர்த்துட்டு இந்த சாதத்துக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லா பக்கமும் இந்த முட்டை வந்து சோத்தோட ஒட்டுற மாதிரிக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டிங்கன்னா எல்லா சாதமும் முட்டையோட நல்லா ஜெல்லாயிரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லா சாதமும் வந்து பெரட்டி விட்டாச்சு. இப்போ பெரட்டி விட்டதுனா உடனே வந்து சுடு சாதத்தில் செஞ்சனால நம்ம உடனே நிறுத்திடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான மிளகு முட்டை சாதம் ரெடி. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.